எல்லா பாட்டும் நம்மளுடைய மனிதன் மனசுல மனைஞ்சு கிடக்கு இல்லையா? அது அந்தந்த உணர்வுகளை தட்டி எழுப்பிட்டே இருக்கும் இல்லையா? அதனால மிக அற்புதமான திரையிசையின் பொற்காலம் அந்த காலமா இந்த காலமான்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கோம். இடையிடையே நானும் பாடுவேன் பேசுவேன் என்று சொல்லி 4 பேரையும் அறிமுகப்படுத்துறேன். நல்லா கைத்தட்டணும். ஏன்னா நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. இந்த நாக்கு இருக்கே நாக்கு, இதை தான் 32 கான்ஸ்டபிள் மகளிர் காவல்லாம் உள்ள வச்சு கடவுள் படைச்சிருக்கான். இது போற யாரையாவது பார்த்து ஏதாவது சொல்லிச்சுன்னா மொத்த உடம்பு அடிவாங்குமே தவிர சொன்ன நாக்கு செவனேன்னு உள்ள படுத்துன்னு இருக்கும். அதனாலதான் வள்ளுவர் சொன்னாரு, யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் லோல் படுவர் லொங்கலிஞ்சி. கடைசி வரையும் மாத்திட்டேன் என்ன. அதனாலதான் கண்ணதாசன் சொன்னாரு, இந்த நாக்கை வந்து ஈரத்தில் படைத்தானா இறைவன். உள்ள ஈரமா இருக்குல்ல, ஏன் ஈரத்தில் படைத்தான் தெரியுமா? அடிக்கடி அசிங்கமாய் பேசி விடுகிறோம், அலம்பிக் கொள்வதற்காகத்தான் இறைவன் ஈரத்தில் படைத்தான்னு சொன்னார் இல்லைங்களா? அதனால வாழ்க்கையில வந்து நாக்கு தான் மிக முக்கியமானது. அதனால ரொம்ப கௌரவமா அதை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்கு இல்லைங்களா? அந்த நாக்கை ரொம்ப அழகா பயன்படுத்தி பேசுகிற பேச்சாளர்கள், நாவலர்கள் இங்கே வந்திருக்காங்க. 4 பேரை அறிமுகப்படுத்துறேன். அருமைக்கும் பெருமைக்குரிய அன்பு நண்பர், போன முறை இந்த 15 நவம்பர் 15ஆம் தேதி கூட என்னோட துபாய் வந்து கலக்கி எடுத்த அற்புதமான பேச்சாளர், அற்புதமான நடுவர், மிக அழகாக பாடக்கூடிய பேசக்கூடிய ஆற்றல் படைத்த அன்புக்கும் சகோதரர் நம்முடைய ஈரோடு பிரபு அவர்கள் வந்திருக்காங்க. ஒரு பலத்த கரகோஷம்.
சுடிதாரணிந்து வந்த ஸ்வர்க்கமே, என் மீது காதல் வந்தது எப்போது என்று கொஞ்சம் நீ சொல்வாய்,
ஓ,
நீ சொல்வாய்.
இது என்ன சுடிதாரா?
Short churidar, short churidar sir.
Short சுடிதாரா?
Short churidar.
ஏ, சுடிதார் அணிந்து வந்த ஒரு பெரிய பேராசிரியர்னு சொல்லிருக்கீங்க, சுடிதார் அணிந்து வந்த சொர்க்கமேன்னு போடுறேன்.
Churidar தானே அது?
ஓ, சுப்பட்டா போடலையா? சரி, அதுக்கு நீ வெக்கம் இல்லாம கையெழுத்து கும்பிட்டுட்டு இருக்க. தலைவர் ரொம்ப அருமையா ஒரு பெரிய கைத்தட்டலாம் அன்புக்குரிய சகோதரர் பிரபு சார் அவர்கள். அருமைக்கும் பெருமைக்குரிய உங்களுக்கு இப்போ ஒரு சாம்பிள் காமிச்சாங்க, கொடுமுடி தந்த கோகிலம். மிக அருமையா பாடக்கூடிய பேசக்கூடிய ஆற்றல் படைத்த, உண்மையாக சொல்ல போனா இவங்க பாடினாங்கன்னா மேச்சேர்லேருந்து 2 பேர் பைக் எடுத்துட்டு வருவாங்க. ஏன்னா ஏதோ கலவரம் நடக்குதுறாங்க, வெள்ளா நகர்ல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு வருவாங்க. அவ்வளோ பெரிய வாய்ஸ் இல்லைங்களா? போன வாரம் நாங்கள் அந்த பக்கத்தில் KSV மகால்கிட்ட ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். குஞ்சாண்டியூர்லேருந்து 3 பேர் வந்துட்டான், ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி பாடுவாங்க. அவ்வளோ அருமையான வாய்ஸ்க்குரியவங்க, கொடுமுடி என்கிற ஊருக்கே சொந்தமானவங்க. நான் அழகாக பாடக்கூடிய பேசக்கூடிய அன்பு சகோதரி உண்மையாகவே பாரிஸ் ராஜா அவர்களுக்கு உங்கள் பலத்த
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது என்ன நினைச்சு கண்ணம் செவக்குது சும்மா சும்மாடி. சாமத்து காத்து அடிச்சது சாமந்தி பூ.
இங்க பாரு, எல்லாம் பவுடரா. அதுக்கே பெரிய பொண்ணு 2 பிறந்து அதை கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சு. பெரிய பையன் 2 பேரு, அவங்களுக்கு மருமகளே இருக்காங்க, பேரனே இருக்கான் தெரியுமா அவனுக்கு? மொட்டையா, இந்த வேலையை பார்க்காத, சேமேஜ் பீலிங்.
அதுல வேற இவங்க வேற பெரிய மண் வாசனை ரேவதி வெக்கம். ஆனா இங்க பக்கம் 2 பேரும் உட்காந்துருக்காங்க. அருமைக்குரிய ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு பேச்சாளர் வந்திருக்கவங்க. அவங்களுடைய பெருமையை நம்ம நிறைய சொல்லணும். இல்லை உண்மையாக சொல்லப்போனால் நிறைய சீரியலில் பண்ணியிருக்காங்க. பாரதி கண்ணம்மா அப்படின்னு ஒரு சீரியலில் ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கு தங்கச்சியாக நடித்தாங்க. அந்த சீரியல் ஒரு 3.5 வருஷம் ஓடிச்சுங்க. இவ ஒரு 3 மாதம் போய் நடித்தா சீரியலை மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் ராஜா ராணின்னு ஒரு சீரியல் வந்துச்சு, அது ஒரு 4 வருஷம் ஓடிச்சு. அதுல போலீஸ்கார அம்மா ரோல் ஒன்று பண்ணாங்க. 4 மாசம் தான் சீரியல் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் கனா காணும் காலங்கள்னு ஒன்று நடித்தேன் சார். சத்தியமாக சொல்ல 1.5 வருஷம் நல்லா போச்சு. இவ 1 மாசம் தான் வந்தா, முடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் அந்த ஹோட்டலில் தங்கியிருந்து வெளியே வந்தோம். மூஞ்ச பார்த்தோன்னா அந்த பைக்கில் சறுக்கிட்டு விழுந்தான். அவ்வளவு பெரிய அருமையான யோகம் ராசி உடையவங்க. பேர் மட்டும் யோக தர்ஷினி. என்ன ஆனா நீங்க ஆளுக்கு ஒரு போட்டோ வச்சு வீட்டுல கும்பிடலாம். நான் எந்த பிரச்சனை வந்தாலும் எடுத்து பார்க்கலாம். நான்லாம் இப்ப அப்படித்தான் பாக்குறேன். இதை விட வாட ஒரு பெரிய பிரச்சனை வந்துட போகுதுன்னு அந்த மாதிரி. ஆனா உண்மையா ஒரு படம் ஒன்று நடிச்சாங்க சார். அந்த படம் வந்து 2 நாள் ஓடிச்சு. படம் வரலையா அண்ணா? இல்லை, ரிலீஸ் ஆகல. அதுல வந்து ஏன் படம், அந்த படம் கண்டிப்பா ஓடும் சார். ஏன்னா ஆஃப்ல இருந்து நல்லா இருக்கும், பாதியில இருந்து நல்லா இருக்கும். ஏன்னா பாதியில இவங்க செத்துருவாங்க. அந்த மாதிரி படம் எடுத்திருக்காங்க. உண்மையாவே இந்த மாதிரி பெருமைக்குரியவங்க. நான் சும்மா ஒரு காமெடிக்காக சொன்னேன். உண்மையாகவே அது அழகா பாடக்கூடிய பேசக்கூடிய இப்போ ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வேறு வச்சிருக்காங்க. அது வேற வச்சு அதெல்லாம் வேண்டாம். அதான் அவங்க அருமையாக பாடக்கூடிய பேசக்கூடிய ஆற்றல் படைத்த அன்புக்குரிய சகோதரி காரைக்காலிருந்து வருகிற யோகதர்ஷினி அவர்கள் உங்கள் பலத்த கரகோஷம்.
எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருள்மாறி தர வேண்டும் கருமாரி மகமாயி.
ஆனா அந்த பக்கம் உட்காந்துருக்காங்களே அவங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க. 6ஆம் வகுப்பு படிக்கும்போது உண்மையாவே இந்த பிள்ளைக்கு, இந்த புள்ள பேர் நீலவேணி, ஒரு பெரிய கைத்தட்டு கொடுங்க. நான் உண்மையாவே பெருமைக்கு சொல்றேன். 6ஆம் வகுப்பு படிக்கும்போது இவர்கள் ஒரு மாறுவேட போட்டியில கலந்துக்கிட்டாங்க. மாறு வேடமே போடலங்க. இப்ப பாரதியார் மாதிரி வேஷம் போடுவாங்க, கிருஷ்ணர் மாதிரி வேஷம் போடுவாங்க, அப்படி தானே போடுவாங்க. போய் நின்னா தானே கொடுப்பாங்க. மாறு வேடமே போடாம மாறு வேட போட்டியில் முதல் பரிசு வாங்கிய ஒரே ஆளு நீலவேணி தான். என்ன வேஷம்னா பிச்சைக்காரி வேஷம். வந்திருக்காங்க, உடனே கொடுத்துட்டான். ஏன்னா அது ஒரு சட்டி எடுத்து வந்திருக்கு. இல்ல உடனே இதுக்கு வேஷமே தேவையில்லைம்மா அப்படின்னு போட்டு கொடுத்த அருமையால.
எந்த ஊர்ல பிச்சைக்காரி இவ்வளவு பர்சனாலிட்டியா இருந்தா?
ஏமா இல்லம்மா இப்பெல்லாம் அப்படித்தாம்மா இருக்கா, நீ வேற. நீங்க ஆனா அருமையா பாடக்கூடிய பேசக்கூடிய. ஆனா தஞ்சாவூர் பக்கத்துல பேராவூர்னின்னு ஒரு ஊர் இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஒரு மினி கேரளா மாதிரி இருக்கும். அந்த ஊருக்கு நீங்க போனீங்கன்னா தெரியும். அவ்வளவு இயற்கை எழிலோடு அழகோடு இருக்கும். அந்த ஊர்ல ஒரு அழகோடு இருக்கும். அதுல ஒரு அல்ல அழகா அழகா, ஏன்னா இயற்கை எழிலோடு இருக்கக்கூடிய அருமையான பேச்சாளர், பேசக்கூடிய அற்புதமான அன்பு சகோதரி, மிக அழகா. அவங்க ஒரு மத்திய அரசு ஊழியர். உண்மையாக சொல்லப்போனால் அவங்க மத்திய அரசு ஊழியர், போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டாக வேலை பார்க்குறாங்க. என்ன உண்மைங்க அது? நீங்கள் எதுக்கு உண்மையாகவே போஸ்டல் டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்குறாங்க. இருந்தாலும் இரவு நேரத்தில் இப்படி பட்டிமன்றத்துக்கு வந்து நாயா பேய் அலைவாங்க. அவ்வளவு நல்ல அருமையான சகோதரி பேராவூர் நீலவேணி அவர்களுக்கு உங்கள் பலத்த
அழகு நீ நடந்தால் நடையழகு, அழகு நீ சிரித்தால் சிரிப்பழகு, அழகு நீ பேசும் தமிழழகு, அழகு நீ ஒருவன் தான்.
ஒருவன் தான், அது ஒண்ணுதான், ஒருவன் தான். லேடி கெட்டப்பு அந்த மாதிரி இவ்வளவு சில்மிஷங்களையும் செய்யக்கூடிய என் லெப்ட் சைடில் இருக்கக்கூடிய அருமையான அது எது எது கேபிஒயில் அது இது எதுன்னு ஒரு ப்ரோக்ராம் வருது. அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? நம்ம மாகாபா தொகுத்து வழங்காரு. அதோடைய கீபோர்டு ஆர்டிஸ்ட் வேற யாரும் கிடையாது, என் லெப்ட் சைடில் இருக்கக்கூடிய சென்னை எழில். ஒரு 150 ரூபா எக்ஸ்ட்ரா தரேன்றாரு இந்த எக்ஸ்ட்ரா பர்ஃபார்மன்ஸ், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அவருக்கு வேமாசு எதுவுமே கிடையாது, வெக்கம் மானம் சூடு சொர்ணம் எதுவும் கிடையாது. அவரே கைத்தட்ட சொல்லி கேட்பாரு, அவரே சால்வை போத்திக்குவாரு. அவ்வளோ அற்புதமான மனுஷன். குளிருக்கு போத்திருக்கான் எவ்வளோ. ஆனால் அவர் இப்போ எந்திரிக்கும் போது ஒரு மியூசிக் வந்துச்சு பார்த்தீங்களா, அதை போட்டது இவர் தான். அந்த அந்த மியூசிக் போட்டது இவர் தான். அதுக்கு ஒரு 150 ரூபா அவன் ஜிபே பண்ணிடுவான். இவன் எந்திரிக்கும் போது அவன் ஒரு மியூசிக் போடுவான், அதுக்கு ஒரு 150 ரூபா இவன் ஜிபே பண்ணிடுவான். அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். இது ஒரு மானம் கட்ட பொழப்பு, இது ஒரு வருஷமா பண்றாங்க. ஆனா அதே அது இது எதுல உங்களுக்கு ட்ரம்மர் ஆக்கக்கூடிய அற்புதமான தம்பி வேற யாரும் இல்லை, என் ரைட் சைடில் இருக்கக்கூடிய சென்னை இளமோகன் அவர்கள்.
போட்டது பத்தல மாப்பிள்ள இன்னொரு கோட்டரு சொல்லுடா, அப்படியே மெதறு கேளுடா. போட்டது பத்தல மாப்பிள்ள.
அப்படின்னா வாங்கி ரூம்லயே வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். என்ன பண்ண முடியும்? ஆனால் உண்மையாவே அருமையான, சும்மா ஒரு கவனிப்ப நகைச்சுவைக்காக உண்மையாகவே ரொம்ப அருமையான ஒரு டீம். நீங்கள் நல்லா ரசிக்கிறீங்க, அப்படி ரசிக்கணும். சில பேர் அப்படியே பார்ப்பான், பேசு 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 பெரிய காமெடி அது, அப்படி உட்காந்துருக்கக்கூடாது. உண்மையாகவே நல்லா சரி சிரிக்கிறீங்க. உண்மையாக சொல்கிறேன், இங்கே வந்த அத்தனை பேருக்கும் ஒரு 20 வயசு கூட அவ்வளோ அழகாக இயல்பாக ரசனையோடு இருக்கிற உங்கள் பாதங்களுக்கு வணக்கங்களுக்கு சொல்லி உடனடியாக ஆடியோ அண்ணன், உண்மையாகவே என்ன சத்தியமான நல்ல ஆடியோ அண்ணன், உண்மையாக ஒரு பெரிய கைத்தறி கொடுங்க ஆடியோ அன்னைக்கெல்லாம்.
வெள்ளார் கண்ணன். அன்னைக்கெல்லாம் பாண்டிச்சேரியில் ஒரு ஆடியோ வச்சுருந்தானே, 27 பொட்டி, 2ல தான் கனெக்ஷனே இருந்தது. அப்புறம் ஏன்டா இவ்வளவு கொண்டு வந்து வச்சிருக்கேங்கிறேன், அங்கே வச்சா தூக்கிட்டு போயிடறானுவோ, அதுக்கு தான் இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கேன். அதுலேயும் ஒரு தம்பி திருவ சொன்ன, நீ அது பரவாயில்லண்ணே, பட்டக்குன்னு திருவான். ஏன்டா இவ்வளவு கோபமா திருவுறேன்னா, கல்யாணம் ஆகி 10 நாள் தான் சார் ஆகுது, கூட்டு வந்துட்டாங்க சார்ன்றான். அவன் பிரச்சனை அவனுக்கு, நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி வந்து யூடியூப் சேனல், அன்பு சகோதரர் எந்த யூடியூப்னு தெரியல, கோயில் அறக்கட்டளை, உண்மையாகவே அருமையான அறக்கட்டளை சார்ந்த யூடியூப் சேனலுக்கும் நன்றியை சொல்லி.